பேராமல் இருந்தாலும் கூட நேரம் இடம் தரவில்லை. இந்த நிகழ்ச்சியை மிக குறுகிய காலத்தில் அண்ணாதுரை அவர்கள் முன்னின்று ஒருங்கிணைத்திருக்கிறார். வெள்ளி வாள் பரிசளித்திருக்கிறார். முதல் கட்டமாக மூன்று லட்சம் ரூபாய் தேர்தல் நிதியும் வழங்கியிருக்கிறார். மனமார்ந்த நன்றியை அவருக்கு உரித்தாக்குகிறேன். அவருக்கு உடனிருந்து ஒத்துழைத்த பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு ஏராளமான தீர்மானங்கள் முன்மொழியப்பட்டு உள்ளன. இந்த தீர்மானங்களை எல்லாம் இப்போது படித்து காட்ட நேரம் இல்லை. அதிலே மிக முக்கியமாக போக்குவரத்து ஊழியர்களை அரசு ஊழியர் ஆக்க வேண்டும், ஓய்வூதியத்தை அரசே ஏற்று நடத்த வேண்டும், தர வேண்டும், இரண்டாயிரத்தி மூன்றுக்கு பிறகு பணியில் சேர்ந்த அனைவருக்கும் ஓய்வூதியம் கிடைக்க வேண்டும், ஓய்வு பெறும் நாளில் அனைத்து பலன் பணி பணப்பலன்களையும் கிடைக்க ஆவண செய்ய வேண்டும், பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை உடனடியாக நடத்த வேண்டும் என்று மிக முக்கியமான கோரிக்கைகள் இங்கே முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அரசு ஊழியர்களாக ஆக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை தொடர்ந்து நம்முடைய தொழிற்சங்கம் முன்வைத்து வருகிறது. மீண்டும் நாம் முதல்வரின் கவனத்திற்கு இதை எடுத்துச் செல்வோம். நமது கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்களின் சார்பாகவும் சட்டமன்றத்திலே இது குறித்து பேசும்படி நாம் கேட்டுக்கொள்வோம். பேசுவார்கள். எண்ணற்ற பல ஆளுமைகள் அவரோடு களத்தில் இருந்தார்கள், கைகோர்த்து பணியாற்றினார்கள் என்பது என்பதுதான் அதிலே நாம் அறிந்து கொள்ள வேண்டிய உண்மை. ஒரு பெரியார் என்கிற பேராற்றலை இன்றைக்கு நாம் ஒரு வடிவமாக, ஒரு ஐக்கனாக பார்க்கிறோம் என்றால் அவரோடு நூற்றுக்கணக்கான பேராற்றல் மிக்க தலைவர்கள் அவருக்கு உற்ற துணையாக இருந்தார்கள் என்பதுதான் இன்றைக்கு அவர் ஒரு வடிவமாக நம் முன்னால் உயர்ந்து நிற்பதற்கு காரணம். எனவே திருமாவளவனும் அப்படி ஒரு அடையாளமாக உயர்ந்திருக்க வேண்டுமானால் உங்களை போன்ற அனைத்து ஆளுமைகளும் ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் அது முடியும். thirumavalavan சொன்னால் அதை செய்ய வேண்டும் என்று அரசு அல்லது ஆளும் கட்சி அல்லது முதலமைச்சர் முடிவெடுக்க முடியும் என்பது எப்போது நிகழும் என்றால், இந்த கட்சியில் தொழிற்சங்கம் வலுவாக இருக்கிறது, ஒற்றுமையாக இருக்கிறது, மகளிர் அணி ஒற்றுமையாக இருக்கிறது, மாணவர் அணி ஒற்றுமையாக இருக்கிறது, ஒவ்வொரு துணைநிலை அமைப்பும் பல்வேறு வெகுமக்கள் அமைப்புகளும் thirumavalavan தலைமையை ஏற்று திறம்பட செயல்படுகிறார்கள், ஒற்றுமையாக செயல்படுகிறார்கள் என்பதை உறுதிப்படுத்துகிற போதுதான் thirumavalavan சொல்லுவது செயலாக மாறும், விடுதலை சிறுத்தைகள் சொல்லுவது அரசாணையாக மாறும். ஆகவேதான் பொன்கோவி பரமசிவம் அவர்களும் வேண்டும், அண்ணாதுரை அவர்களும் வேண்டும், அர்ஜுனன் அவர்களும் வேண்டும், அவர்களோடு பயணிக்கிற அத்தனை ஆளுமைகளும் வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நம்மை இன்னும் தேங்கி நிற்க வைக்க காரணமாக இருக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் என்கிற ஒற்றை அடையாளத்தை உயர்த்தி பிடித்து india முழுவதும் நாம் எழுச்சி பெற்றால் இந்தியாவின் பிரதமரை தீர்மானிக்கிற ஆற்றல் பெற்ற ஒரு பெரும் சமூகமாக இந்த ஒடுக்கப்பட்ட சமூகம் மாறும். அவ்வளவு பெரிய ஒரு சமூக ஆற்றல் நிறைந்த சமூகம் இது. ஆனால் பல்வேறு அடையாளங்களோடு நாம் இன்றைக்கு சிதறி கிடக்கிறோம். ஒரு அரசியல் சக்தியாக உரு திரளாமல் உடைந்து கிடக்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கருடைய வேதனை அதுதான். அவர் வாழ்ந்த காலத்திலே கூட நாற்காலியில் அமருங்கள் என்றால் அமர வேண்டும், மேடையில் நிற்க வேண்டாம் என்றால் நிற்கக்கூடாது. ஒரு நிகழ்ச்சி கட்டுப்பாடாக நடக்க வேண்டும் என்றால் அனைவரும் அமைதி காக்க வேண்டும். இந்த நிலையை என்றைக்கு நாம் எட்டுகிறோமோ அன்றைக்குத்தான் நாம் சொல் செயலாகும், அரசாணையாக மாறும் என்பது குறித்து இங்கே அண்ணன் வேலூர் அர்ஜுனன் அவர்கள் பேசினார். நம்முடைய பெரியவர் பொன் கோவி பரமசிவம் அவர்களும் அண்ணாதுரை அவர்களும் கௌதமன் அவர்களும் இதர முன்னணி பொறுப்பாளர்களும் ஒருங்கிணைந்து இந்த தொழிற்சங்கத்தை தமிழ்நாடு தழுவிய அளவில் கட்டி எழுப்புவதற்கு, இன்னும் மேலும் இதனை வலிமைப்படுத்துவதற்கு என்ன தேவை, அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை கலந்து பேசி முடிவெடுக்க வேண்டும். என்னை பொறுத்தவரையில் உங்கள் ஒவ்வொருவரும் எனக்கு முக்கியமானவர்கள். ஒவ்வொருவரையும் நான் என்னோடு இணைத்து அரவணைத்து என் இலக்கை நோக்கிய பயணத்தில் அழைத்து செல்ல வேண்டும் என்கிற உணர்வுள்ளவன்.
யாரையும் நாம் இழப்பதற்கு ஒருபோதும் விரும்பியதில்லை. ஒவ்வொருவரும் அவரவர் பங்குக்கு இந்த தொழிற்சங்க வளர்ச்சிக்கு பாடுபட்டிருக்கிறார்கள். தொழிற்சங்கம் இன்னும் வலிமை பெற வேண்டிய தேவை உள்ளது. கம்யூனிஸ்ட் கட்சிகளின் தொழிற்சங்கத்தை போல, திமுக அதிமுக ஆகிய கட்சிகளின் தொழிற்சங்கத்தை போல இந்த முன்னணி தலைவர்கள் நினைத்தால் இதை ஒரு மகத்தான வலிமை பெற்ற ஒரு தொழிற்சங்கமாக வளர்த்தெடுக்க முடியும். ஆகவேதான் இந்த நிகழ்ச்சியில் வேலூர் அர்ஜுனன் அவர்களும் அதன் பொற்கோவி பரமசிவம் அவர்களும் இதர முன்னணி பொறுப்பாளர்களும் பங்கேற்று சகோதரத்துவத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த பெருந்தன்மைக்கு முதலில் என்னுடைய பாராட்டுகளை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் ஒருங்கிணைந்து செயல்பட துணிந்தால் நம்முடைய முழக்கம் இங்கே முதல் தீர்மானத்திலேயே சொல்லியிருக்கிறார்கள். அமைப்பாய் திரள்வோம், அங்கீகாரம் பெறுவோம், அதிகாரம் வெல்வோம் என்கிற அந்த முழக்கம் வெற்றி பெற வேண்டும் என்ற வாழ்த்துக்களை ஒரு தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கிறார்கள். நாம் அதிகாரம் வெல்ல வேண்டும் என்றால் நாம் ஒருங்கிணைந்து செயல்படுவதற்கு மனமாச்சரியங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து தொழிற்சங்கத்தை இன்னும் எல்லா தளங்களிலும் வலிமைப்படுத்த வேண்டும் என்பதை ஒரு நிபந்தனையாக உங்கள் முன்னால் வைக்க விரும்புகிறேன். இங்கே சிலர் தம்பிகள் பேசினார்கள். விடுதலை சிறுத்தைகள் என்பது ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் கூட தொழிற்சங்கங்கள், மகளிர் அணி போன்ற துணைநிலை அமைப்புகளும் வலுப்பெற்றால்தான் விடுதலை சிறுத்தைகள் வலிமை பெறும். தொழிற்சங்கங்கள் இல்லாத ஒரு அரசியல் இயக்கம் வெற்றி பெற்று விடாது. மகளிர் அணி வலிமை பெறாமல் ஒரு அரசியல் இயக்கம் வெற்றி பெற்று விடாது. மாணவர் இயக்கம் வலிமை பெறாமல் ஒரு அரசியல் கட்சி வெற்றி பெற்று விடாது. எனவே இது போன்ற பிற தளங்களில் நாம் ஒருமித்த கருத்தோடு இயங்க வேண்டிய தேவை உள்ளது. அண்ணன் பொற்கோவி பரமசிவம் அவர்களுக்கும் ஒரு நீண்ட நெடிய தொழிற்சங்க அனுபவம் இருக்கிறது. அதை போல அண்ணன் வேலூர் அர்ஜுனன் அவர்களுக்கும் நீண்டகால அனுபவம் உள்ளது. முக்கிய பொறுப்பாளர்கள், இதுதான் பிரச்சனை.
இதை வேதனையோடு தான் நான் பகிர்ந்து கொள்கிறேன். மேடை என்பது ஏதோ ஒரு சிலருக்கானது அல்ல. ஒட்டுமொத்தமான நம்முடைய கருத்தியல் வடிவம் தான் ஒரு மேடை. நம்முடைய சிந்தனையின் வடிவம் தான் மேடை. ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது என்றால் அந்த நிகழ்ச்சி முடிகிற வரையில் அந்த நிகழ்ச்சியின் கருத்துக்கு, கருப்பொருளுக்கு முக்கியத்துவம் தரணும். அங்க வந்து உட்கார்ந்துக்கிட்டு குழந்தைக்கு பேர் வை, கையெழுத்து போடு, செல்ஃபி எடு, இந்த ஊருக்கு வா, அந்த ஊருக்கு வா என்று ஒட்டுமொத்த கட்டுக்கோப்பையும் சீர்குலைக்கிற ஒழுங்கீனம், அதுதான் இருக்கிற பிரச்சனை. எனது அருமை தோழர்களே, தமிழகத்தில் தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அது சமூக தளத்திலும் அரசியல் தளத்திலும் எவ்வாறு வலிமை பெற்றிருக்கிறதோ அப்படி தொழிலாளர்கள் தரப்பிலும் இன்னும் பிற தளங்களிலும் இது வலிமை பெற வேண்டும். தொழிலாளர் விடுதலை முன்னணி என்பது வேறு, போக்குவரத்து கழக தொழிற்சங்கம் என்பது வேறு. போக்குவரத்து கழக தொழிற்சங்கம் தொழிலாளர் விடுதலை முன்னணி என்கிற தொழிற்சங்கத்தில் ஒரு அங்கம். தொழிலாளர் விடுதலை முன்னணியில் பல தொழிற்சங்கங்கள், நூற்றுக்கணக்கான தொழிற்சங்கங்கள். எப்படி திமுகவுக்கு தோமுசாவோ, எப்படி அதிமுகவுக்கு அண்ணா தொழிற்சங்கமோ, எப்படி கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு சிஐடியு, ஏஐடியூசி என்கிற பொதுவான தொழிற்சங்கங்கள் இருக்கின்றனவோ, அப்படி விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு எல் எல் எஃப் என்கிற தொழிலாளர் விடுதலை முன்னணி தமிழ்நாடு தழுவிய பல நூற்றுக்கணக்கான தொழிற்சங்கங்களை உள்வாங்கிக் கொண்ட ஒரு தொழிற்சங்கம். அதுல போக்குவரத்து கழக தொழிற்சங்கமும் ஒரு உறுப்பு இயக்கமாக இணைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த வேறுபாடுகளை புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நீங்கள் இணைந்து செயல்பட வேண்டும் என்கிற வேண்டுகோளை வைத்து இந்த மாநாட்டில் நிறைவேற்றிய அத்தனை தீர்மானங்களையும் ஆதரித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.